அதாவது பணியை முடித்து விட்டாய். வா, நான் காத்திருக்கிறேன்.
அதை நக்கி.
அருமை சகோ.
நான் சொல்லிட்டேன் உண்மையிலேயே. ஆமா,
சமையல்காரருக்கு எல்லாம் தெளிவாக இருக்கிறது.
கிறிஸ்,
ருசிகரமான பிரங்கி பழம். இது என் புதிய சமையல் ச மாஸ்டர் பீஸ்க்கு சிறந்தது. நான் எளிதாக எல்லா அடுக்குகளையும் கிரீமுடன் பூசி அது ஒரே திறமையான வடிவத்தை கொடுக்க ஒரு ஸ்பேச்சுலா பயன்படுத்துவேன். இது ஒரு வானவில் கேக். அதை சுவையான ஸ்கிட்டில்ஸ் கிரீம் உடனே அலங்கரிப்பேன். காத்திருங்கள். நான் கேர்பி சொந்த பெட்டி எனக்கு தேவையான ஆன்சி கிடைச்சிச்சு.
ஓ, எனக்கு மாண்டி பிடிக்கும்.
அப்போ பார்த்துக்கோங்க, இதே ஒரு உண்மையான கலை துணை தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நான் கேக்குகள் செய்யும் போது நான் ஒரு கலைஞராக உணர்கிறேன். புதிய உலகத்தை உருவாக்குவது போல இந்த அற்புதமான வண்ணமயமான வானவியலுக்கு கிரீம் மேகங்கள் மற்றும் சந்தோஷமான கண்கள் இரண்டை காட்ட ஃபெல்ட் ஆகியிருக்கிறது. வோலா!
வணிகத்தில் ஆப்பிள்கள்.
அற்புதம்! எனக்கு தெரியும். மேலும் நான் என் இதய வடிவ கேக் செய்து அதை கிட்கேட்களால் அலங்கரிப்பேன். ஏனெனில் குழந்தைக்கு அவற்றை மிகவும் பிடிக்கும்.
உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருவர் தேவைப்படுகிறார்.
அதை சுற்றிலும் வையுங்கள். ஆனால் அது போதவில்லை. என் இனிப்பு சாக்கடிக்காக இன்னும் நிறைய வெண்ணெய் வேண்டும். மல்டிசர்ஸ் மற்றும் ஸ்கிட்டில்ஸ்.
பாட்டி, நீங்கள் நன்றாக பணியாற்றுகிறீர்கள். இதோ, இது என் தலைவாசல்.
அது நல்லதையா தெரியவில்லை.
கவலைப்படாதீர்கள், நான் இன்னும் முடிக்கவில்லை. ஒரு ஆடம்பரமான அலங்காரம் செய்ய எனக்கு பிலிம் மற்றும் இலகுவான பானமுரண்டுகள் அதிக அளவில் தேவை.
ஐயோ, இறைவா!
முதலில் நான் என் சூப்பர் பர்னர் மூலம் சாக்லேட்டை உருக விடுகிறேன்.
மீண்டும் தூக்குங்கள்.
யாஹூ! இப்போது நான் நீல நிற துளிகளை சேர்க்கப் போகிறேன். அவை எனது கேக்கில் மிகவும் அழகாக இருக்கும். அனைவரும் தயாராக இருக்கிறீர்களா? உங்களுக்கு எதிர்கால வெற்றியாளரை அறிமுகப்படுத்த கடமைப்பட்டுள்ளேன்.
அட என்னுடைய மனிதா, கூடுங்கள், அவர்கள் வெற்றியை பெற்றுவிட்டார்களா?
எனக்கு சபையரின் கேக்கை முதலில் முயற்சி செய்ய வேண்டும். எனக்கு இது பிடிக்கும். பாட்டியின் கேக் அதே ரீதியில சுவையானதா என்று தெரியவில்லை. அதை செய்து பார்ப்போம். ஆஹா, எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். நன்றி பாட்டி. இது மிக குளிர்ச்சி. ஓஹோ, இந்த கேக்கில் ஏதோ தவறு இருப்பது போல. இதன் சுவை எனக்கு பிடிக்கவில்லை.
மற்றும் வெற்றியாளர் பாட்டி. ஆமா பெண்களே.
அப்ளிங் நமக்கு ஒரு சவால்.
குறியெடுக்கவும். தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பாஸ்தா செய்வீரா?
அற்புதமான பணியாக இருக்கிறது. சஹி.
செய்ய வேண்டியது எல்லாம் நூடுல்ஸ் வேக வைத்து விட்டால் போதும். போது
நான் சூடான நீரில் பாஸ்தாவையும் வேக வைக்கும்.
இது என் அன்பு பாசமுள்ள குழந்தைக்கு.
மிக இனிமையானது பாட்டி. உங்களை புயத்திக் கொள்ளட்டுமா? அதே சமயத்துல இந்த சாசேஜை ருசிக்கலாம். நன்றி.
இதற்கான நேரம் நாலு சாசேஜ்களை நங் நேரில் காய்ச்சி. ஹா, அதுதான் விஷயம் அல்லவா? ஆம், ஒரு சவாலில் வெற்றி பெற நீங்கள் குழந்தையை எதிர்பாராத முடிவுக்கு பரவசப்படுத்த வேண்டும். சாதாரண நூடுல்ஸ் இங்கு பாதிப்பை ஏற்படுத்தாததால் முட்டை, பால் மற்றும் மாவை வைத்து நான் எனது சொந்த நூடுல்ஸை செய்வேன். அது ஒரு குற்றச்சாட்டு.
இப்போது ஒப்பந்தம் ஒன்றுக்கு
மற்றும்
மிக்க ஒரு பாட்டிலே.
வேண்டாம்.
நன்றி.
யார் முதல்ல இருந்தார்கள்?
நூல்களில் எல்லாம் பாருங்கள்.
இப்போது உங்களிடம் பார்வையாளர்களில் சமையல்காரர்கள் இருக்கிறார்கள்.
Well, sir. ஆம், என் புதிய டூடல்கள் தயாராக உள்ளன என்பதோடு நன்றாக மணக்கின்றன. குளிர் பொரிய இனிப்பு சாறு மற்றும்
பாடுங்கள். அவள் தாங்குகிறாள்.
ஆலு நீங்கள்.
சரியானது. நாங்கள் விசித்திரமாக இருக்கிறோம்.
ஸ்பகெட்டி.
இது தயார்.
அந்த சாசேஜ்களை பாருங்கள்.
நீங்கள் திருப்தியற்ற நிலை.
அவை ஆக்டோபஸ்களை போல இருக்கின்றன. எங்கே எங்கள் தீயணைப்பான்? இல்ல, என்ன மிக அதிகமான பட்டாசு.
அரடிகள் குறிச்செயல்களை விரும்புகின்றன. மாட்டுகளில் உடனடி நூடுல்ஸ் செய்து கொள்ளலாம்.
இப்போது போகலாம். நான் கண்டிப்பாக ஒரு சாமர்த்தியவான்.
இருக்கிறது. ஓ, அது என்ன? இந்த நூடுல்ஸ் ரொம்ப சுவையில்லாமல் இருக்கின்றன.
வாவ், என்ன அழகு! என் வாயில் நீர் ஊறும். நாம் அது சுவைத்து முடிக்கலாம். நன்றி சமையல்காரர்.
உங்களை வரவேற்கிறேன்.
இந்த வேடிக்கையான சாசேஜ்களை பாருங்கள். எனக்கு இவை மிகவும் பிடிக்கும். ரொம்ப சுவையாக இருக்கிறது. இது உண்மையில் நல்லதாக உள்ளது.
எனக்கு மகிழ்ச்சி.
இதுதான் வெற்றியாளர். உங்களின் புதிய பணிப்புரை ஒரு மில்க் ஷேக்.
அதை உடனே சமையல் செய். நான் முயற்சி செய்கிறேன்.
இதுல நான் நிபுணன். முதலில் ஐஸ் கிரீமையும் பாலையும் பிளெண்டரில் கலக்க வேண்டும். வாருங்கள்.
தொடங்கு.
என்ன?
பாலை கொண்டு திறந்து அதை போட்டு நல்லா சேர்த்து அடிக்க.
நீங்க மறந்துட்டீங்க.
குழம்பி போவதா? எல்லாமே காய்ந்து விட்டன.
அதனால என்ன?
ஒரு யோசனை. என் தோள் பையில என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். என்ன, அங்கே எதுவும் இல்லையா? ஆமாம், என் சிறப்பு காக்டெயில் கருவி இங்கே இருக்கிறது. நான் என் விருப்பமான மெழுகு கோழியை சேர்க்க வேண்டும்.
சில குறைகள் பெண்ணே.
மின் வெள்ளரி. இது மிகவும் ருசியாக இருக்கும்.
இருக்கும் இல்லைமை சோடாவே.
மன்னிக்கவும், அது ஒரு விபத்து. இப்போது எல்லாமே தயாராக உள்ளது. என் சகோதரி மகிழ்ச்சியாக இருப்பார். ஹூம்.
அது மிகவும் சத்தமாக
அப்பா, பாட்டி, நீங்கள் எங்கு போகிறீர்கள்?
காக்டெயிலுக்காக ராஸ்பெர்ரிகளை எடுக்க வேண்டும் என ஒரு வாசனை. இந்த பழம் எனது வாயில் போக வேண்டியது.
ஓ,
வணக்கம், நான் நிகழ்ச்சி.
ஓ, நல்லா இருக்குது பாட்டி.
குழந்தைக்கு பெயரிடுங்கள். I went to முறைப்படி செய்வது நல்லது.
நன்று. ஓஹோ, ஓ, தெளிக்கிறது.
சிறப்பானது. இப்போது புதிய பாலை ஊற்றி மற்றும் அதை பேசிய நடைபிறப்பு செய்ய கலக்குகிறார்கள். ஓ மெர்சல், எவ்வளவு அழகு மற்றும் நிறம். மேல் கொஞ்சம் புதினா.
மகிழ்ச்சி இல்லை.
என்ன? இது ரொம்ப சுலபமாக இருக்குது. நான் எதையாவது யோசிக்க வேண்டியிருக்குது. உதாரணமாக,
யார் விளக்கை அணைத்தார்?
உனக்கு இருளை பற்றி பயமா?
என்ன? மன்னிக்கவும் சமையல்காரரே.
அற்புதம்.
வேற லெவல் ஜோக்.
இப்போ உங்களுக்கு சரியான காக்டெயில் செய்முறையை அறிமுகப்படுத்துகிறேன். ஐஸ்கிரீம் பால், ஓரியோஸ் இவற்றை எல்லாம் சேர்த்து கலக்கவும். அதை இந்த அழகான சாக்லேட் முட்டையில் கிரீம் மற்றும் சொகுசு கண்டி சேர்த்து பரிமாறவும். நோ, வணக்கம்.
அது மிகச் சிறந்தது. இந்த பார்ட்டி வெவ்வேறாக தோன்றுகிறது. நான் எங்காவது அழுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன்.
பார்ப்போம்.
ஓ, இது மிகவும் குளிர்ச்சியானது. அனைத்தும் உனக்காக அழகி. இந்த காக்டெயில் எனக்கு எப்படி மின்னும் இருக்கு. வேணாம், நன்றி.
ஓ இல்ல.
என்ன கேடு கேடு.
Wow wow wow.
போயிட்டு.
இது ரொம்பவே கலிக்கிறதே.
கருணைக்கு.
அப்படியா? என்ன நடக்கிறது?
அடடா, இது மிகவும் சுவையானது. முடிவு செய்யப்பட்டது. இதுதான் வெற்றியாளர்.
ஓ ஆம், நன்றி.
எனக்கு சிப் மங்க் பிடிக்கும்.
மாமிசம் விசேஷமாக அவற்றில் பத்து இருந்தால்.
அடடா அடடா அடடா, உன்னிடம் நிறைய இல்ல. ஆமாம், நிச்சயம். புதன்கிழமை நீ முதலில் தொடங்குகிறாய்.
நான் இந்த கவரை எப்படி அகற்றுவது? போங்க, எனக்கு சும்மா விடுங்கள்.
நீங்கள் எனக்கு உதவுவீர்களா?
எனக்கு இந்த கண்டிகள் பிடிப்பதில்லை.
மைக், சுதந்திரம் செய்யவா?
எளிதுதானா? ஆனால் உண்மையில் இல்லை.
மன்னிக்கவும் வென்ஸ்டே.
இந்த சுபா சுப்சுடன் இந்த விஷயத்தை சரி செய்யவும். நல்லா செய்திருக்கீங்க. சரி, இத முயற்சிக்க நேரம் வந்தது. ரொம்ப ஸ்பெஷல். முடிச்சிட்டேன்.
ஆம், பத்து பத்திலே பத்து.
உங்களை கேட்டுக்கொள்ள முடியுமா?
சரி, என்னுடைய பதிவு கடைசியாக. இந்த சுப்பா சப்புகள் மிகவும் இனிப்பாக இருக்கின்றன.
அதனால நான் தொடர்ந்தேன்.
அவற்றை குள்ளகா ஒரு சிறப்பு வைத்த பாக்கெட்டில் போட்டு நசுக்கிறேன்.
ஓ மைக், நீ என்ன செய்கிற? இது ஒரு புதிய லைஃப் ஹேக் ஆறதா?
பாட்டி, நான் இனிப்பு துவகம் செய்தேன். அவர்கள் என் சிப்ப சிப் செய்து அதையும் ருசிகரமாக செய்கிறார்கள். இது மறக்க முடியாத அனுபவம்.
ருசியானது.
சாப்பிடணும்.
ஆஹா,
பதிவு செய்ய
நீங்க சரி சொல்றீங்க மணமகனே.
வணக்கம்.
ஆனா எதைத்தான் முதல்ல தொடங்கணும்? ஒரு வெற்றிட குளிப்பா?
நான் பத்து இன்ச் இருந்தேன். அந்த வேகத்துல இங்கே வந்து சின்னுட்டு.
என்னுடைய அற்புதமான
மிக குறும்பாக இருக்கிறது. உன் முடியை பாரு.
பாட்டி அதை பிடிக்கல.
நான் உங்களுக்கு உதவ விரும்பினேன். என்ன நடக்கிறது? குழப்பம்.
நன்றி மருமகனே, இந்த மிட்டாய் ரொம்ப சுவையா இருக்குது. மீதமுள்ளவற்றை கூட பழக்கலாம்.
இது இங்கே வேண்டும். ஓ, போர்வை போல் மூடியது.
நீங்க ஏற்கனவே உங்களுடையதை சாப்பிட்டுட்டீங்க. பாட்டி இந்த அருமையான சோ சோவை நிச்சயமாக ரசிப்பாரா?
அவை என் தசைகளில் சிக்கி இருக்கின்றன என்று நினைக்கிறேன்.
மைக், தயவு செய்து விரைவாக எனக்கு உதவி பண்ணுங்க. தயவு செய்து உங்கள் கையெழுத்தை யாசிக்கிறேன்.
அப்பாப்ஸ், நான் கொஞ்சம் அதிகமாக செய்து விட்டேன் போல.
அது நிச்சயம். எனக்கு என் தாடை தேவையாக இருக்கும். ஆனா இனிப்பு பிஹெச் ருசியாக இருக்கிறது. ஒன்னு ஒன்னு இன்னொன்னா
நான் தான் கடைசியான். நல்ல வேலை. ஆமா, அருமை.
பாட்டி.
ஒரு சோளம் தான். அப்படி சிப்பாம். இது ஏதோ ஜோக் மாதிரி இருக்கிறதா?
மற்றும் பாட்டி ஏழு எட்டு ஒன்பது பத்து.
நல்லது. ஓ
சரி சரி சரி, அது ஒரு நல்ல அளவு.
ஏன் அப்படின்றதுல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் புதன்கிழமை உண்மையில முதலதா இருக்கும்.
வணக்கம்.
எனக்கு புரியவில்லை, இதை எப்படி சாப்பிடுவது?
கொஞ்சம் காத்திரு, கொஞ்சம் தீயை கொண்டு வருகிறோம். சரி, இப்ப முடிஞ்சிச்சு. நான் கொஞ்சம் பொப்கார்ன் வாங்கிட்டேன்.
நாம் இதை ஒரு முறையாக முயற்சி செய்து பார்ப்போம்.
பாட்டி, நீங்கள் அதை செய்ய வேண்டாம்.
நன்றி, இது உங்கள் முறை.
சரி, இதோ என் இஸ்திரி. நான் அழகாக இருக்கிறேன். அது சூடாக இருக்கு.
சரி, எப்பதான் பாப்கார்ன் செய்ய போறோம்?
என் தானியங்களை இரும்பு மேல் போடுகிறேன். இதோ சுவையான பாப்கார்ன் கிடைத்து விட்டது.
பாப்கார்ன்.
இதுதான் அற்புதம்.
அது குளிர்ச்சி.
இப்போது உன் முறை லிங்க்.
எப்படி வேகமாக வகுப்பு பாப்கார்ன் செய்வது என்று எனக்கும் ஒரு யோசனை உள்ளது. உண்மையில என் பக்கத்தில் ஒரு சிறப்பு பாப்கார்ன் மெஷின் உள்ளது. இப்போது நான் வேண்டும் அளவு சாப்பாடு தயாரிக்க முடியும்.
ஆமாம்,
நான் சாப்பிடுகிறேன்.
இது மிகவும் சுவையானது. என்ன செய்தி?
ஓ இல்லையா? அப்பா, இது செய்யாதே. ஓ my God, இது ஒரு மோசமான எண்ணம். இந்த யந்திரம் உடைந்துதான் போகிறது.
அவர்தான் இருக்கிறார். நாங்கள் இப்போ போப்பு குர்ரன்கிற இடத்திற்கு போகிறோம்.
வெளியே போங்கள்.
அது மிகவும் அழகாக உள்ளது.
யாருக்கும் போதுமானதை உள்ளதே.
அதான் அது.
அது பக்கமா?
என்ன?
ஒன்று பாம்பு புரதம் நல்லது. சேட்ட பாம்பு புரத கோபுரத்தை பாருங்கள்.
இது பைத்தியம் போல் இருக்கிறது.
ஆமா. ஓ பாட்டி ஆரம்பிங்க, நல்லா பசிக்குது.
காரி,
நான் ஒரே ஒரு பாக் தான் வச்சிருக்கிறேன். இதை பார்த்து எவ்வளவு இளஞ்சிவப்பு மற்றும் அழகாக இருக்கிறது. ஹும் ஹும், எனக்கு அது பிடிக்கிறது. நீ நீங்க புதன்கிழமை தொடங்கலாம்.
நீங்கள் இதை முடிக்கவில்லை.
அவர் கூட கவனிக்கவே இல்லை.
நல்லது, அதை நான் மகிழ்ச்சியோட சாப்பிடுவேன். பாருங்க, பாட்டி ஒரு குமிழி ஊத போறாரு. வாய், நான் முடிச்சுட்டேன்.
அந்த கெட்ட பர்சனிலிருந்து விடுபட விரும்புகிறேன்.
இப்போ நான் ஒரு பெரிய பம்பரம் செய்ய போகிறேன்.
பெர்ஃபெக்டாக இருக்கிறது. நாம்
ஆனால் அதுவே எல்லாம் இல்லை.
இதை பாருங்கள். இந்த கம்பாலை கொண்டு நான் நூடுல்ஸ் செய்ய போகிறேன். இப்போது நான் கம் சாசேஜ் மூழ்கி சரி சென்று விட்டது.
என்னோட கிரஷ்.
மேல் புதன் ஒரு அருமையான யோசனையை கண்டுபிடித்தார். நல்ல வேலை. உண்மையில் குட்டான் மிக வேடிக்கையாக இருக்கிறான். அதை பாருங்கள்.
சரி, என் கம் நூடுல்ஸை சாப்பிட வேண்டிய நேரம் வந்துட்டது. ஆம், செம்ம. எனது பூவட்டம். ஹுரே! ஆனால் ஓ, அது ஒரு மோசமான யோசனை. நான் அதை சீக்கிரம் எடுத்து வருகிறேன். சரி, ஆரம்பிக்கலாம். எனது புடிப்பு எவ்வளவு பெரிதாக இருக்கும் என நான் ஆச்சரியப்படுகின்றேன். அதுதான் சிறப்பு.
அமைதி.
மேலும் பல செய்வோம். இதனுடன் நான் விளையாடக்கூட முடியும். வாவ், இது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது. ஹா ஹா ஹா.
வாவ், அருமை.
ஆமாம், எனக்கு ஒரு சூப்பரான யோசனை வந்திருக்கின்றது. இந்த சிறிய பலூன்களை கொண்டு ஒரு முழு மலை கட்டலாம்.
நீங்கள் நினைக்கிறீங்களா நான் சந்தோஷமாக இருக்கிறேன்?
ஏய், பாருங்க. ஓப்ஸ், நான் பொய்யதற்குள் சிக்கிக் கொண்டேன்னு நினைக்கிறேன். உதவுங்கள். நன்றி பார்த்ததற்கு.
எங்கள் சேனலை விரும்பி
மாலை வணக்கம்.
நீ செய்ய முடியாது, அது அனுமதிக்கப்படல.
ஏன்? எனக்கு தெரியாது. என்ன செய்யலாம்? ஓ, தயவு செய்து பெட்டியில் செல். என் பொன்னானவளே, நான் உன்னை சீக்கிரம் எடுக்கும். ஆனால் இப்பொழுது இங்கே உட்கார.
எனக்கு ஒரு பூனை இருக்கிறது. என்ன செய்ய? அவளை மட்டும் விட்டு நான் போக முடியாது. ஒரு யோசனை வந்தது. இதை போல என் பந்துகள் கீழ் அதை மறைக்கிறேன். டாக்டர், நான் கர்ப்பமாக இருக்கிறேன். நான் ஆழமாக கர்ப்ப மதம். என்னை விடுங்கள்.
என்னை கேட்க வேண்டும். இந்த ஒலிகள் என்ன? இது பொருந்தாது. உங்கள் ஜாக்கெட்டின் கீழ் உள்ளதை நான் அறிந்தேன்.
அது ஒரு பூனை. ஹலோ, அப்போ நான் தாராளமா அந்த பூனை.
நிறுத்துங்கள், உங்களை சரிபார்க்க வேண்டும். அங்கு என்ன இருக்கிறது? ஒரு ஆமையா? உங்களிடம் ஆமை இருக்கக்கூடாது. அது பெட்டிக்குள் போகிறது. நீங்கள் அதை இன்றி போவே.
பிடிக்காத டாக்டர், இது எனது மிக பிடித்த கரப்பான் பூச்சி. உன்னை எப்படி போகச் செய்கிறது? நீ மிகவும் நல்லவர். சரி, எனக்கு தலைவலி போல் இருக்கிறது. நான் திறமையாக பண்ண மாட்டேன். ஓஹோ டாக்டர், எனக்கு தலைவலி.
மிகுந்த மகிழ்ச்சி பாப்பா.
உன்னிடம் என்ன இருக்கிறது?
நான் என் நண்பனை கொண்டு வந்தேன். இதோ இது. தெளிவாக சொன்னால் நான் ஒரு கரப்பான் பூச்சியை கொண்டிருக்கிறேன். என் குழந்தை. என்ன? அவன் நல்லவன், என் அன்புக்குரியவன்.
உள்ளே வாருங்கள், தயவு செய்து. நன்றி. ஏய், இது யார்? நீங்கள் இங்கே விலங்குகளை கொண்டு வர முடியாது. வாங்க, இங்கே வா, உள்ளே வாங்க.
ஆ, என் அத்தை உன்னை இங்கே விட்டு செல்லலை. நான் எதையோ நினைக்கிறேன். ஒரு யோசனை. ஒரு நிமிடம் இருங்கள். என் அசீச, நான் ஒரு கவுனை அணிகிறேன், சமைப்பவர் போல நடிக்கிறேன் மற்றும் ஒரு தொப்பி. ஆகையால் நான் நத்தையை அடியில் வைக்கிறேன். அதை கஞ்சி மூலம் மூடுகிறேன். எனது நத்தைகளை சரியாக எடுக்க முடியும் என நினைக்கிறேன்.
செல்வோம்.
என்ன உங்ககிட்ட இருக்குது? உங்க இடத்துல என்ன இருக்குது? காலியாய் உள்ளது. உள்ளே வா. அது வேலை செஞ்சது. ஏதோ சுவையானது. அத எனக்கு கொடுங்கள் தயவு செய்து. இதோ உங்க பொருள். எவ்வளவு அழுக்குத்தனமாக இருக்கிறது. அமைதியாயிரு. அங்கு உள்ளதை பாருங்கள். அதுதான் எனக்கு இருக்கும் அழகு சிறுமி. அதை நெய்ய விரும்புகிறீர்களா? என்ன அற்புதமான நத்தைகள். ஹே, காத்திருக்க. நீ யாருடன் இருக்கிறாய்? ஆனால் இங்கு விலங்குகளை வைத்திருக்க முடியாது. அதை என்னிடம் கொடுக்கவும். வாருங்கள். அழகாக இருக்கிறது. உன்னை நானே நடிக்கட்டுமா? ஓ, எனக்கு மீன்களும் இருக்கின்றன. என்ன செய்வது? ஹூம்.
நான் அவர்கள் என்னுடன் வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் ஏதாவது செய்ய முடியும் என்று எண்ணுகிறேன். ஒரு விருப்பை அணிந்து இந்த பொருளை எடுத்துக்கொள்கிறேன். என் அன்பான மீன்களே, நான் உங்களை விட்டு செல்லவில்லை. போகலாம். என்னால் போக வேண்டும். நன்றி. ஆமாம், அதுடன் வீடு திரும்பினேன்.
பை நண்பர்களே.
ஓ, நிகுணபரே.
அழகே. ஹலோ. இப்போ பாருங்கள், என்னிடம் என்ன இருக்கிறது. ஒரு கண்ணாடி குப்பியில் தண்ணீர் ஊற்றுங்கள். என் அழகு துக்கத்து, என் கனிவான மீன், மறுவதாக என் பொன் மீன். என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள்.
ஓ வாவ்,
இது உங்க மீனா? எனக்கு தேவை.
குடி. ஊம், அது என்ன? நான் அங்கு செல்வதில்லை.
என்ன? எனக்கு உதவுங்கள்.
நீ என்னோட மீனை குடிச்சிட்டியா?
ஆ, சலிப்பு! என்ன ஒரு அழகு! நம்ப முடியவில்லை. இதுபோல் யாரையும் சந்தித்ததில்லை. நான் விழுந்து விடுவேன் என நினைக்கிறேன்.
உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதேனும் உள்ளதா?
ஓ, நான் உருக செய்ய போகிறேன்.
நான் அங்கே போக வேண்டும்.
ஒரு சிறிய முத்தம்.
நீங்க பாட முயற்சி செய்கிறீங்க. நான் பாட விரும்புகிறேன்.
நான் செல்கிறேன்.
நான் கூட.
நிறுத்துங்கள். நீங்கள் எங்கே போகிறீர்கள்?
ஓ, அவன் எரியிற்று.
இங்கே அவன் என்னை பார்க்கிறான். மற்றும் இவ்வெளியெல்லாம் என்னுடைய குண்டு மீன்கள், என்னுடைய அழகான குண்டு மீன்கள்.
ஓ, புரிகிறது.
நான் உங்களோட மகிழ்ச்சியுடன் விளையாடுவேன். என் சிறிய ராட்சத அழகுகளே, நீங்கள் அழகுகள் தான். நான் உங்களை நேசிக்கிறேன்.
ஏய், என்ன பந்தயம் போடக்கூடாது. இது இங்கே சொல்லி இருக்கிறது. ஓ, நாங்கள் வெளியே போயிட்டோம்.
மியாவ்.
என்ன விஷயம்? நான் அங்கே போகிறேன்.
உள்ளே வாருங்கள். என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஏதையா யோசனை தோன்றியது. இதோ இதுதான் ஜாலம். இப்பயாவது நான் இதை பிரிக்கிறேன். வா வா.
நிச்சயமாக நீங்கள் சரியான வழியை காண்பீர்கள். ஆகவே
எதுவும் நடந்ததில்லாமல். வணக்கம். வணக்கம். நான் வாடகை சென்று கேண்டிருக்கிறேன். வணக்கம்.
ஓ, உன் கைப்பையில என்ன இருக்குது?
அவள் இருக்கிறாள். அப்பா.
ஆம், அதுதான் சரி. நன்றி, நான் சொல்லிக் கொள்கிறேன். இது எங்கே இருக்கிறது? ஓ, இங்கேதான் மூலையில. என் பாலியல். நான் அதை சாப்பிட போறேன்.
என்ன?
அவள் என்ன செய்கிறாள்?
என் உலோகம் நிச்சயமாக ஏற்கனவே போய்விட்டார். இதோ இதோ என் குமாரி, என் குழந்தை. இப்போது உன்னை மகிழ்ச்சியுடன் தடவி இடிக்கிறேன். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நான் உன்னை அபிமானிக்கிறேன், நேசிக்கிறேன்.
நிறுத்து. விலங்குகள் அனுமதிக்கப்படவில்லை. எப்படி இருக்கிறது? என் மிக பிடித்தது. டாக்டர், தயவு செய்து பெட்டிக்குள் போ. என்னை பொறுத்தருளுங்கள் எனது அசீசனே. என்னிடம் நாய் இருக்கிறது. உன்னுடன் என்ன செய்வது? என் அன்பு சிறுதிருவிழா. தவறான யோசனை. என்னிடம் மீன் பிடிக்கும் கம்பி உள்ளது. பனாமாவை வேறு முறையில் சரி செய்வேன். மீன் பிடிக்கும் கம்பியின் உதிரி பாகங்களை எடுத்துக்கொள்வேன். மற்றொரு இறுதி தொடுதல். கண்ணாடிகள். அதுவே உங்களுக்கு தேவை.
நான் நினைக்கிறேன்.
நான் ஒரு குருடனைப் போலவே தோன்றுகிறேன். சரி என் நண்பரே, போகலாம். உங்களுக்கு நாய் இருக்க முடியாது. நிறுத்து. நீங்கள் குருடன்.
என் சுவர் அது விழுந்துட்டது.
வாங்க.
என்ன என்ன நடக்குது?
ஓ, நாம் எங்கே வந்து கொண்டிருக்கிறீர்கள்? மல, நான் புரிந்து கொள்ளவில்லை. நான் உங்களுடன் சேர்ந்து விடுவேன். நிச்சயமாக உங்களை சேயாகுவேன்.
என்ன?
கவலைப்படாதீர்கள் நண்பரே. இதுதான் என்ன? என்ன நடக்கிறது? தெளிவாக இல்லை. சரி, இதை கடந்து விட்டேன். உன்னை பிடித்து விட்டேன். உனக்கு காட்டு செய்கிறேன். நீ குருட்டன் அல்லவே, வெளியே போ.
என்ன ஒரு துரதிருஷ்டம்!